அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோண்டோட உங்களை சந்திப்பது மிச்ச சந்தோஷம். இன்றைக்கு வந்து இப்போ வரப்போகிற இதுக்கான ஸ்வீட் செய்வீங்க. அந்த ஸ்வீட்டோட இந்த முறுக்கை நீங்கள் செஞ்சு வச்சு பாருங்கள். பட்டர் முறுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாரவங்களும் விரும்பி சாப்பிடக்கூடியவாறு கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்க. வாங்க அந்த முறுக்கு எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். லேசியான முறையில் உங்களுக்கு டக்குன்னு செய்யலும். வீட்டில் உள்ள பொருட்களை கொண்டு இந்த முறுக்கை நீங்கள் செஞ்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். இந்த முறுக்கு செய்கிறதுக்கு மிச்சம் டைமும் இல்லை, மிச்சம் செலவும் குறைவும். வாங்க வீடியோக்குள் போகலாம். ஒரு கப் அரிசி மா இருந்து அஞ்சு பேர் சாப்பிடக்கூடிய மாதிரி இந்த முறுக்கு செஞ்சிடலாம். கடையில் வாங்கின இடியாப்ப அரிசி மா தான் ஒரு கப் அளவு எடுத்துட்டேன். அதோட வந்து கால் கப் அளவு கடலை மா எடுத்துக்கணும். உங்களுக்கு பொட்டு கடலை எடுத்து அதை பவுட்ரு பண்ணியும் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இதோட வந்து பட்டர் சேர்த்துக்கணும். பட்டர் ஒரு ரெண்டு டீஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கணும். ரூம் டெம்பரேச்சர் உள்ள பட்டர் சேர்த்துக்கணும். சேர்த்து போகிற இதோட வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கல் உப்பு கரைச்சது அப்படின்னு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கணும். சேர்த்த பிறகு இதோட வந்து எள்ளு சேர்த்துக்கணும். நான் வந்து கருப்பு எள்ளு இல்லை வெள்ளை எள்ளு தான் சேர்த்துன்னு ஒரு ஒரு டீஸ்பூன் மாதிரி எள்ளு சேர்க்குறது சேர்க்குறவங்களோட விருப்பம். அதோட வந்து சீரகம் ஒரு கால் டீஸ்பூன் மாதிரி சீரகம் எடுத்து நல்லா கையில் க்ரஷ் பண்ணி போட்டுக்கோங்க. போட்ட அப்புறம் இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்ட அப்புறம் இன்னும் அப்படியே கையில் சேப் பிடிக்கக்கூடிய மாதிரி வரணும். இப்போ திரும்ப இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். நாங்கள் இடியாப்பத்துக்கு மாவு எப்படி ரெடி பண்ணி எடுக்கோமோ அது போல். இப்போ இது நல்லா பிணைஞ்செடுக்கிற டைமுக்கு மாவு வந்து நல்லா சாஃப்ட் டோவாக வரும். இதை வந்து மூணு பகுதியை நான் பிரித்து எடுத்துனேன். இப்போ உங்களுக்கு இந்த முறுக்கை வந்து முறுக்குரல்லையும் போட்டு புழிஞ்சு எடுத்துக்கலாம். இல்லாட்டி இடியோரலில் இடியாப்பம் புளியுது அதுலேயும் போட்டு புழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இடியாப்ப உரலில் தான் செஞ்சு எடுத்துனேன். அதில் உள்ள இடியாப்பம் புளியுது அந்த அச்சை எடுத்துட்டு இப்போ இதுக்கு வந்து இந்த முறுக்கு தட்டு மாதிரி இருக்கும், அதை போட்டு இந்த ஸ்டார் நைஸ் மாதிரி அதை போட்டு அதில் தான் மாவை போட்டு இப்போ புழிஞ்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ இதை பொரிச்செடுக்கிறதுக்கு வந்து ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா சூடாகி வரணும். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிட்டேன். ஊற்றின பிறகு நல்லா சூடாகி வர சொல்ல மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுக்கோங்க. வச்ச பிறகு இதில் வந்து இந்த முறுக்கை இப்படியே புழிஞ்சிட வேண்டியதுதான். புழிஞ்சிட்ட பிறகு இதை ஒரு பக்கம் திருப்பி போட்டு மறுபக்கம் பொரிச்செடுத்துட வேண்டியதுதான். இதுக்கு வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வர செல் வர தேவையில்லை. நல்ல ஒரு லைட் எல்லோ கலர் வந்தால் போதும். இந்த முறுக்கு வந்து நல்ல ஒரு எல்லோ கலரில் வந்து பொரிஞ்சு வந்துட்டுது. இப்போ நான் இதை வந்து இறக்கி எடுத்துக்க போகிறேன். நாங்கள் இறக்கி பிளேட்டில் போட சொல்லி அந்த ஒரு நல்ல ஒரு சத்தத்தோடு தான் இருக்கும் அந்த முறுக்கு. அப்போ அந்த சர சரன்ட்டு இப்போ இந்த முறுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதை உடச்சி காட்டு நல்லா மொறுன்னு மொறுன்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம புதுசாக பார்க்குறோம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு அழகான வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.